ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த நாளிலும் கூக்குரலிட்டு ஜெபிப்போம் என்ற தலைப்பின் கீழாக 27வது நாளுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த நாளுக்குரிய தலைப்பு தேவனின் கரம் தேசத்தில் கிரியை செய்யும்படியாக இந்த நாளிலே நாம் ஜெபிப்போம். அதற்கு ஆதாரமாக இருக்கிற வசனம் சகரியா 13ஆம் அதிகாரம் 2வது வசனம். அந்நாளிலே நான் விக்கிரகங்களின் பேரும் தேசத்தில் இராதபடிக்கு அழிப்பேன், அவைகள் இனி நினைக்கப்படுவதில்லை. தரிசனம் சொல்லுகிறவர்களையும் அசுத்த ஆவியையும் தேசத்திலிருந்து போய்விடவும் பண்ணுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் என்ற வார்த்தையின்படியாக தேவனுடைய கரம் நம் தேசத்திலே கிரியை செய்யும்படியாக, விக்கிரகத்தின் பேர் இல்லாமல் போகும்படியாகவும், தரிசனம் பொய்யான தரிசனங்களை உரைக்கின்ற மனிதர்களை இல்லாமல் மக்களை திசை திருப்புகின்ற ஆவிகளை இயேசுவின் நாமத்தினால் அழிக்கப்படும்படியாகவும், அசுத்த ஆவிகளை நம் தேசத்திலிருந்து நீக்கும்படியாகவும் இந்த நாளிலே நாம் ஆண்டவருடைய பாதத்திலே ஜெபிப்போம். அப்பா, நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, நாங்கள் துதிக்கிறோம், உம்மை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம் ராஜா. நீர் பெரியவர், அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர் ராஜா. இந்த நாளிலும் உம்முடைய கரம் எங்கள் தேசத்தின் மேல் இறங்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்க புத்திர சுவிகாரத்தின் ஆவி உடையவரே, இந்த நாளிலே கர்த்தாவே எங்களுடைய தேசம் விக்கிரகத்தின் குகையாக காணப்படுவதை என் தேவன் அப்பா அறிந்திருக்கிறீங்க ராஜா. அதை கர்த்தா உங்களுடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. அநேக மக்கள் தகப்பனே உணர்வில்லாதவர்களாய் தகப்பனே உண்மையான கடவுளை அறிந்து கொள்ளாதபடிக்கு இப்படிப்பட்ட ஆவிகளை இயேசுவின் நாமத்தினாலே நீர் முறியடிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். அந்நாளிலே பாவத்தையும் அழுக்கையும் நீக்க தாவீதின் குடும்பத்துக்கும் எருசலேமின் குடிகளுக்கும் தகப்பனே திறக்கப்பட்ட ஒரு ஊற்றை உண்டாக்குவேன் என்று நீங்க சொல்லியிருக்கிறீங்க ராஜா. அப்படியாக எங்கள் தேசத்தின் மேல அப்பா திறக்கப்பட்ட ஒரு ஊற்று உண்டாகும்படியாக அப்பா அதில் நிறைந்து காணப்படுகின்ற பாவக்கரைகள் அழுக்குகளை இயேசுவின் நாமத்தினாலே நீக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாட்களில் அநேக பொய்யான தீர்க்கதரிசிகள் கர்த்தாவை எழும்புவதை நாங்கள் பார்க்கிறோம். மக்களை திசை திருப்புகின்ற ஆவிகளை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா உம்முடைய சமூகத்துல நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா, உம்முடைய பாதத்திலே நாங்கள் மன்றாடுகிறோம் தகப்பனே. மக்கள் கர்த்தாவே அப்படிப்பட்ட அப்பா பொய்யான மனிதர்களை கர்த்தாவே அவர்கள் கர்த்தாவே பின்பற்றாதபடிக்கு என் தேவன் கிருபை பாராட்டும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம், நாங்கள் துதிக்கிறோம் தகப்பனே. ஒவ்வொருவரும் கர்த்தாவே உம்முடைய வேதத்தை தியானித்து தகப்பனே அதிலுள்ள வார்த்தைகளை கர்த்தாவே உண்மையாய் நேர்மையாய் அப்பா சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்ற வார்த்தையின்படியாக அவர்கள் அறிந்து கொள்ள என் தேவன் கிருபை பாராட்டுங்க. நானே மெய்யான ஒளி, நானே திராட்சை செடி என்று கர்த்தாவே நீர் எங்களுக்கு கூறியிருக்கிற வார்த்தைகளை ஒவ்வொரு அதனுடைய அர்த்தத்தை ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ளும்படியாக அப்பா ஜீவனை கொடுக்கின்றவர் நீர் என்று தகப்பனே அப்பா ஜீவ ஊற்றாக நீர் காணப்படுகிறது என்பதை அறிந்து கொள்ள என் தேவன் கிருபை பாராட்டுங்க. அப்பா நானே வாசல் என்று சொல்லியிருக்கிறீங்க ராஜா, அந்த வாசலுக்குள்ளாக பிரவேசிக்க ஒவ்வொருவரும் நீர் கர்த்தாவே தகுதிப்படுத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நானே மெய்யான மேய்ப்பன் என்று சொல்லியிருக்கிறீங்க ராஜா, நீர் எங்களுக்காக ஜீவனை கொடுத்த மேய்ப்பனாக காணப்படுகிறது தகப்பனே. அப்பா உம்மை கர்த்தாவே அறிந்து கொள்ள என் தேவனே உணர்வுள்ள இருதயத்தை எங்கள் தேசத்தின் மக்களுக்கு நீர் கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, நாங்கள் துதிக்கிறோம். அசுத்த ஆவிகளை இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் கடிந்து கொள்ளுகிறோம் ராஜா. அப்பா அசுத்த ஆவிகள் நிமித்தமாக எங்கள் தேசத்திலே கர்த்தாவே தலை விரித்து ஆடுகின்ற பாவங்களை இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தாவே நாங்கள் முறியடித்து தகப்பனே அந்தகார வல்லமைகளை கர்த்தாவே நாங்கள் அப்பா உம்முடைய நாமத்தின் நிமித்தமாக நாங்கள் அடக்கி நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. அவைகள் ஒன்றும் இல்லாதபடிக்கு பாதாளத்திலே கர்த்தாவே தள்ளப்பட என் தேவன் கிருபை பாராட்டுங்க. அநேக கற்பழிப்புகள் தகப்பனே, கொலைகள் கர்த்தாவே, மாறுபாடான சந்ததிகளை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம் ராஜா. ஒரு விசையாய் கர்த்தாவே இந்திய தேசத்தின் மீது உம்முடைய கரத்தை நீட்டும்படியாக அப்பா நீர் கிரியை செய்யும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம் அப்பா. எத்தனை கற்பழிப்புகள் தகப்பனே கொடூரமான முறையில கர்த்தாவே கொல்கத்தாவிலுடைய மருத்துவருடைய கற்பழிப்பை நாங்கள் கர்த்தாவே இந்த நாளிலே நாங்கள் நினைவு கூறுகிறோம் ராஜா. ஒரு விசையாய் மனம் இறங்கப்பா, எப்படிப்பட்ட அப்பா அந்த கொடுமையான எண்ணங்கள் சிந்தனைகளை கொண்டவர்களை கர்த்தாவே அப்படிப்பட்ட மக்களை நீர் சந்திக்கும்படியாக அவர்களை நீர் மாற்றும்படியாக அப்பா நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை நாங்கள் துதிக்கிறோம், உம்மை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம் ராஜா. உம்முடைய கரம் எங்கள் தேசத்தின் மீது கர்த்தாவே அப்பா திறக்கப்பட்ட ஒரு ஊற்றாக அப்பா பாவத்தையும் அழுக்கையும் நீக்க நீக்க திறக்கப்பட்ட ஒரு ஊற்றாக ஊற்றப்பட என் தேவன் கிருபை பாராட்டுங்க. எல்லாவற்றையும் இந்த கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் தகப்பனே, ஆமென்.